சார் வணக்கம்.
வணக்கம் சார்.
ஸோ இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம விருதுநகர் பக்கத்தில் இருக்க ஒரு ஃபீல்டுக்கு வந்திருக்கோம்.
ஆமாம் சார், ஆமாம்.
ஸோ வழக்கமாக பார்த்தீங்கன்னா நம்ம இயர்லி பேர்ட் அக்ரி சொல்யூஷனில் புது புது வெரைட்டிஸை பார்த்துருக்கோம்.
சரிங்க சார்.
வெற்றி பெற்ற விவசாயிகளையும் தொடர்ச்சியாக வந்து சந்திச்சுட்டு இருக்கோம்.
ஆமாம் சார்.
ஸோ நேரடியாக வந்து நம்ம நர்சரிலையும் வீடியோ பண்ணியிருக்கோம்.
சரிங்க சார்.
ஸோ இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம ஃபீல்டுக்கு வந்திருக்கோம், விருதுநகரில் இருக்க ஒரு ஃபீல்டுக்கு.
ஓகே சார்.
ஸோ இந்த ஃபீல்டை பற்றி சொல்லுங்கள், இது எங்கே லொக்கேட் ஆயிருக்கு சொல்லுங்கள் சார்.
வணக்கம் சார். என் பேர் வந்து பார்த்தீங்கன்னா பிரபு. நான் இயர்லி பேர்ட் அக்ரி சொல்யூஷனில் ஏரியா அக்ரானமிஸ்ட்டாக சவுத் ஜோனில் ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன். இப்போ நம்ம இன்றைக்கி பார்க்க வந்த ஃபீல்டு வந்து பார்த்தீங்கன்னா விருதுநகர் மாவட்டத்தம் ஸ்ரீவில்லிபுத்தூர் தாலுகாவில் ஃபீல்டு பக்கத்துக்கு வந்திருக்கோம். இப்போ நம்ம இன்றைக்கி மீட் பண்ணக்கூடிய ஃபார்மர் வந்து பார்த்தீங்கன்னா பரமசிவம். அவரோட தமிழ்நாடு காவல்துறையில் வந்து ஆய்வாளராக ஒர்க் பண்ணிட்டு இருக்காப்புல. இன்றைக்கி அவருடைய ஃபீல்டை தான் நம்ம வந்து பார்க்க வந்திருக்கோம். வாங்க சார் பார்க்கலாம். சார் வணக்கம் சார், நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
சரிங்க சார், சரிங்க சார். நம்ம பார்த்து இப்போ 2 மாதம் இருக்கோம்.
ம்.
அதுக்கப்புறம் நீங்கள் என்ன பார்த்து கொஞ்சம் நான் ஒரு வேலை விஷயம் இதாயிடுச்சு.
ஓகே.
நம்ம பார்த்துட்டு இருக்கிறதுல ஒரு சக்ஸஸான ஃபார்மர் இவர்.
ம்
இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பலா வந்து ஒரு 500 மரத்துக்கு மேலே வச்சிருக்காப்புல வியட்நாம் சூப்பர் எர்லி.
ம் ம்
என்ன மாதிரி பண்ணிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட நேரடியாக நம்ம வந்து களத்தில் வந்து ஆய்வு செய்யலாம் சார்.
ஓகே சார், வணக்கம் சார்.
வணக்கம், வணக்கம்.
எப்படி சார் இருக்கீங்க?
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
ஸோ இன்னைக்கு தான் வந்து சார் வந்து உங்கள் ஃபீல்டுக்கு வந்து கொண்டு வந்திருக்காரு.
சரிங்க சார்.
ஸோ இந்த ஃபீல்டை பற்றி பார்க்கறதுக்கு முன்னாடி உங்களை பற்றி சொல்லியிருந்தாரு.
ஆ சரி.
காவல்துறையில் பணி புரிஞ்சுட்டே பார்த்தீங்கன்னா விவசாயம் மேலே ஆர்வத்தில் இங்கே பலா வந்து பண்ணிட்டு இருக்கீங்கன்ட்டு.
ம். ம்.
ஸோ இந்த இடத்த பற்றி சொல்லுங்கள், இது எத்தனை ஏக்கர் ஃபீல்டுங்க?
ம். இது மொத்தம் 3 ஏக்கருங்க.
சரிங்க.
கிட்டத்தட்ட இந்த ஏக்கர் வந்து 3 ஏக்கர் இருக்குது.
ஓகே.
இது வந்து நாங்கள் வாங்கி ரொம்ப நாளுக்கு முன்னாடி நாங்கள் வந்து எங்கள் முன்னோர்களால் வாங்கப்பட்டது.
ம் ம்
அப்போ வாங்கும்பொழுது விவசாயத்தை பற்றி எனக்கு எந்த ஒரு அனுபவமும் கிடையாது.
ஆ
அப்போ திடீர்னு ஏதாவது பண்ணணும், விவசாயத்தில் வந்து ஏதாவது ஒன்று நம்ம சந்ததிகளுக்கோ மக்களுக்கு இயற்கையான பழங்களை கொடுக்கணும், சத்தான பழங்களை கொடுக்கணும்.
ம் ம் ஓகே. ம் ம்
அந்த நோக்கத்தை நீண்ட நாள் ஆசை. அந்த ஆசையில் பார்த்தீங்கன்னா என்ன பழம் தேர்ந்தெடுக்கலாம்னு சொல்லி நான் யோசனை பண்ணிகிட்டே இருந்தேன்.
ம்
அப்பொழுது பார்த்தீங்கன்னா யூடியூப்பில் வந்து நம்ம விராலிமலை, திருச்சி விராலிமலை ஏர்லி நேசருடைய மேனேஜிங் டைரக்டர் திரு பாரதிராஜா அவர்களுடைய யூடியூப்புடைய பழங்களுடைய வீடியோ பற்றி நிறைய சொன்னார்.
ம் ம் ம்
அது வீடியோ பார்த்தேன்.
வீடியோ பார்த்தீங்க? ஓகே.
அதில் குறிப்பாக வந்து இந்த பலாவை பற்றி, வியட்நாம் பலாவை பற்றி நிறைய சொன்னாப்புல.
ஆ ஓ.
அப்போ அதோடைய சொல்கிறப்ப உங்கள் மண் சிவப்பு மண்ணாக இருக்கணும், சிவப்பு மண்ணாக இருக்கணும், தண்ணி நல்லா இருந்தால், ஓரளவுக்கு தண்ணி இருந்தால் அந்த வச்சா நல்லாயிருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொன்னாப்புல.
ம் ம் ம்
அவருடைய அறிவுரையை கேட்டு நான் என்ன செஞ்சேன், கடந்த 2 வருஷத்துக்கு முன்னாடி கிட்டத்தட்ட ஒரு 500 கன்றுக்கு மேலே வாங்கியிருந்தேன்.
ஓ.
வாங்கி இப்போ கிட்டத்தட்ட 2 வருஷம் ஆச்சு.
ம்
2 வருஷம் ஓரளவுக்கு இப்போ வந்து பழம் இப்போ தான் வர ஆரம்பிச்சிருச்சு, ஸ்டார்ட் ஆகிருக்கு.
ஓகே சார், ஸ்டார்ட் ஆகிருக்கு. ம்
உரங்கள்லாம் அவருடைய ஆலோசனை பிரகாரம் உரங்கள்லாம் போட்டுக்கிட்டு இருக்கு.
ம் ம் நல்லா இருக்கு.
ஓரளவுக்கு நல்லா இருக்குது, நல்லா இருக்கு, நல்லா இருக்குது.
ஓகே சார், இப்போ நம்ம ஃபீல்டுக்குள்ளே வரும்போது பார்த்தீங்கன்னா நிறைய தோப்புகளை பார்த்தோம்.
ஆமாம்,
அதில் குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த பகுதிகளில் மா விவசாயம் அதிகமாக பண்ணுறாங்க.
ஆமாம், ஆமாம்.
மா பண்ணுறாங்க, தென்னை, வாழை அந்த மாதிரியான பயிர்களை பார்க்க முடியுது பழ விவசாயத்தில்.
ம்.
ஸோ நீங்கள் மட்டும்தான் பலா பண்ணியிருக்கீங்க.
ஆமாம்
அது வியட்நாம் சூப்பர் இயர்லி அப்படின்ற வெரைட்டி நீங்கள் மட்டும் தான் பண்ணியிருக்கீங்கன்னு நான் நினைக்கிறேன்.
ஆமாம்.
எதனால் சார் இந்த வெரைட்டியை சூஸ் பண்ணீங்க?
அது என்ன காரணம்னா, இங்கே வந்து அதிகம் வந்து பூராமே வந்து சப்பட்டை பஞ்சவர்ணம் பூராமே மாந்தோப்பு தான் அதிகமாக இருக்குது.
ம் ம் கண்டிப்பாக.
நம்ம வந்து ஒரு வித்தியாசமாக பண்ணணுமே, எல்லாரும் போனால் பாயில போகக்கூடாது, நம்ம வந்து ஒரு வித்தியாசமாக பண்ணணும் அப்படிங்கிற நோக்கத்தில் தான் நான் வந்து நானாக ஆலோசனை பண்ணி, யாருடைய ஆலோசனை இல்லாமல் திரு பாரதிராஜா அவருடைய யூடியூப்புடைய செய்தியை பார்த்தேன்.
ம் ஓ. ம் ம்
பழங்களே வந்து வியட்நாம் சூப்பர் எர்லியை பற்றி ரொம்ப அருமையாக சொன்னார்.
ஓ.
அந்த ஒரு அவர் மேலே அவ்வளோ நம்பிக்கையின் பேரில் நான் முத முதல்ல என்ன செஞ்சேன், மண் பரிசோதனை செஞ்சேன்.
ம்
ஃபஸ்ட் மண் பரிசோதனை, தண்ணி டெஸ்ட்டு, இதெல்லாம் ஆய்வு பண்ண பிறகு தான் இது நீங்கள் வந்து இந்த மண்ணுக்கு ஏற்ற மாதிரி மண்ணுக்கு ஏற்ற விவசாயம் அப்படிங்கிற மாதிரி எதுவுமே ஒரு ஆய்வு பண்ணாமல் நம்ம என்ன செய்யக்கூடாது, எந்த ஒரு பழ வைக்கக்கூடாது அப்படிங்கிறத சாருடைய ஆலோசனை பேரில் நான் மண்ணை ஆய்வு செஞ்சு பலா வியட்நாம் சூப்பர் ஏர்லி பலா கிட்டத்தட்ட 500 கன்றுக்கு மேலே எங்களுடைய தோட்டத்தில் வச்சு 2 வருஷம் ஆச்சு.
ஓகே
வச்சதுலேருந்து இப்போ பழங்களை வந்து வர ஸ்டார்ட் ஆயிடுச்சு.
ஓகே.
ஓரளவுக்கு எனக்கு இதில் நம்பிக்கை ஏற்பட்டுருச்சு.
அதாவது இந்த 2 வருஷத்துல வந்து ஒரு நம்பிக்கையும் கொடுத்துருக்கு.
நம்பிக்கை இதுக்கு முன்னாடி எனக்கு வந்து ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி கொஞ்சம் இதாக தெரிஞ்சு அது வளர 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 வந்து சரி நம்ம இதில் ஒரு அச்சீவ்மெண்ட் பண்ணிடலாம் அப்படிங்கிற எண்ணத்தில் நான் வந்து ஒரு ஆர்வமாக நானும் எனக்கு கூட பிறந்த அண்ணன் சகோதரர் பால்ராஜும் 2 பேரும் இணைந்து இந்த தோட்டத்தை நாங்கள் உருவாக்கி மெயின்டைன் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
ம் ம் ஓகே சார். இப்போ இந்த இடம் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு மலை சார்ந்த பகுதி அப்படின்னும் போது இந்த இடத்த ரெடி பண்ணியிருப்பீங்க.
ஆமாம்.
ரெடி பண்ணி இந்த மண்ணை வந்து பரிசோதனை பண்ணதுல இந்த வெரைட்டி வந்து நல்லா வரும்னு சாரும் சொல்லியிருந்தாருங்களா எப்படிங்க?
ஆ ஆமாம். சாரத் மண் பரிசோதனை கண்டிப்பாக முக்கியம்.
ம் ம்
மண்ணுக்கேற்ற விவசாயம், மண்ணுக்கேற்ற விவசாயம் தான். அதாவது மண்ணை பரிசோதனை தெரியாமல் நம்ம எதுவுமே பண்ணக்கூடாது.
ஓ.
அவருடைய ஆலோசனை பேரில் தான் அவர் யூடியூப்பில் போட்டதில் நான் அப்படியே கேட்டு நான் மண்ணை பரிசோதனை செஞ்சு அதுக்கப்புறம் தான் நான் வந்து திருச்சி விராலிமலை வந்து கன்று வாங்கினேன்.
ம் ம் ஓகே.
இன்றைக்கி 2 வருஷம் ஆயிடுச்சு. ஓரளவுக்கு எனக்கு சாற்றை வாங்குறதுல ரொம்ப திருப்தியாக இருக்குது.
சரிங்க. இப்போ பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து ஒரு பிளான்ட் வந்து 2 வருஷம் ஆச்சு. நீங்கள் ஒரு 12 அடி இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஆ
10 to 12 அடி இருக்கும்.
10 to 12 அடி தாராளமாக இருக்கும்.
ஓகேங்க. இப்போ பின்னாடியே பார்க்குறோம், கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா பூவும் பிஞ்சுமா காயங்களுமா இருக்கு.
ஆ ஆமாம் இரு. ஆமாம்,
இந்த பிளான்ட்டை பொறுத்தவரைக்கும் 2 வருஷம் ஆயிடுச்சுங்களா அப்படிங்க?
2 வருஷம் 2 வருஷம் 2 வருஷம் கம்மி, 2 வருஷத்துக்கு ஒரு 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 மாதம் கம்மியாக தான் இருக்குது.
கம்மியாக தான் இருக்கும்.
ஆமாம், 2 வருஷத்துக்குள்ளே தான்.
ஸோ இந்த பிளான்ட்ல வந்து முதல் அறுவடை எடுத்துட்டீங்களா எப்படிங்க சார்?
இல்லை இல்லை, இப்போ தான் இப்போ ஸ்டாம்பிளுக்கு எடுத்துட்டோம். பேங்கிங் ஸ்டாம்பிளுக்கு எடுத்து பழத்தை டேஸ்ட் பண்ணி பார்த்தாச்சு.
ஓகே.
டேஸ்ட் பண்ணி பார்க்குறப்ப நான் நாட்டு பழத்தையும் சாப்பிட்டு பார்த்தேன். நம்ம வியட்நாம் சூப்பர் இட்லி வந்து முத முதல்ல எடுக்கிறப்ப அதோடைய வெயிட் வந்து வெறும் 2 கிலோ தான், 2 கிலோ தான் இருந்தது.
ஆ ஓகே.
ஆனால் நாட்டு பழத்துடைய அளவு தான் இந்த 2 பழத்துள்ள சுளையும் இருக்குது.
ஓ.
சுளை வந்து பார்த்தீங்கன்னா சிவப்பு கலந்த மஞ்சள் நிறமாக இருக்குது.
ஆ
அவ்வளோ இனிப்பு அவ்வளோ இனிப்பாக இருக்குது.
சொலையும் அதிகமாக இருக்கு.
சுளையும் அதிகமாக இருக்குது.
ஸோ இப்போ சாம்பிளுக்கு எடுத்துருக்கீங்க. ஸோ சாம்பிளில் பழம் பார்த்ததுலேயே திருப்தி அடைஞ்சிருக்கீங்க.
ஆமாம், ரொம்ப திருப்தியாக இருக்குது. பெருசாக இருந்தால் கூட என்ன ஆகும், எடுக்கிறதுக்கு ஒரு மாதிரியாக இருக்கும், ரொம்ப இதாக இருக்கும்.
ம் ம்
சின்ன இருந்தால் அழகாக ஒரு குடும்பம் அழகாக சாப்பிட்டுக்கலாம்.
ஓ.
அந்த அளவுக்கு இது வந்து போதுமானதாக இருக்குது.
அது ஒரு ஃபேமிலிக்கான சைஸ் மாதிரி.
ஒரு குடும்பத்துக்கான சைஸ் அப்படியே இருக்குது.
ஓகே. ஸோ இந்த வருஷத்தில் பார்த்தீங்கன்னா அறுவடை எடுத்துருவீங்களா சார் முழுமையா?
இந்த வருஷம் லாஸ்ட்டில் எடுக்க ஆரம்பிச்சிடும். இப்போயே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 40-50 மரத்தில் பிஞ்சு ஸ்டார்ட் ஆயிடுச்சு.
ம். சரி.
பிஞ்சு ஸ்டார்ட் ஆகி ஒவ்வொரு மரத்துலையும் பார்த்தீங்கன்னா 5 பழம் 6 பழம், வெயிட் பார்த்தீங்கன்னா 7 கிலோ 8 கிலோ, குறைஞ்சது வந்து 5 கிலோ அப்படிங்கிற.
ம். ஓ. ஆ.
இதோடைய காயுமே பார்த்தீங்கன்னா நம்மளுடைய வெஜிடேரியன், அதாவது பிரியாணி செய்கிறதுக்கு இந்த மாதிரி இதுக்கு ரெண்டுமே ரெண்டு 2 இன் பர்பஸ்.
ஆ. அதாவது ஆ.
பழமாக இருந்தால் சாப்பிட்லாம், காயாக இருந்தால் நம்ம வந்து குழம்புக்கு வச்சுக்கலாம், வெஜிடேரியன் பிரியாணி வச்சுக்கலாம்.
ஆ. ஆ.
அதாவது சிக்கனை விட அது அளவுக்கு அதிகமான டேஸ்ட்டாக இருக்கிற மாதிரி நான் டேஸ்ட் பண்ணி பார்த்தாச்சு.
ஓ, காய்கறியாக பயன்படுத்தி பிஞ்சை வந்து
காய்கறியாக பயன்படுத்திக்கலாம், காயாக இருக்கிறப்ப காய்கறியாக பயன்படுத்திக்கலாம், பழமாக இருக்கிறப்ப நம்ம பழத்துக்கும் ரெண்டு இதுக்கும் இது பயன்பாடாக இருக்குது.
Dual purpose.
2 in 1.
Ah.
அதனால் அருமையாக இருக்குது.
ஓகே. ஆ.
இது மக்கள் மத்தியில் நான் கொண்டு போய் சேர்க்கணும்.
ஆ.
சேர்த்து மக்கள் நல்லபடியாக சாப்பிட்டு சத்தான இதாக மக்களுக்கும் என்னுடைய முன்னே ஆசைகள்.
கண்டிப்பாக சார். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம 3 ஏக்கர்லேயும் முழுமையாக பலாவே நட்டுருக்கீங்க.
முழுமையாக 3 ஏக்கருமே முழுமையாக வந்து பழம் மட்டும் அதிகமான பழம்.
ஓகே. எத்தனை அடி இடைவெளியில் நட்டுருக்கீங்க சார்?
நான் 12 அடிக்கு ஒன்று அவரோட ஆலோசனை பேரில் வச்சுருக்கேன்.
ஆ. ஓகே.
வச்சதில் கரெக்டாக அளவு கரெக்டாக இருக்குது. நம்ம ஈல்டு எடுக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது.
ஓகே சார். முழுக்க முழுக்க நீங்களே பராமரிக்கிறீங்க.
முழுக்க முழுக்க வந்து அதாவது மெயின்டைன் பண்ண நாங்களே பண்ணிக்கிறோம்.
ம்.
வேலைக்கு மட்டும் ஆள் வெளியில் ஆளை பிடிக்கிறோம்.
அதாவது முக்கியமான வேலைக்கு மட்டும்.
முக்கியமான வேலைக்கு மட்டும், மற்ற எல்லாமே நாங்களே பார்த்துக்கிடுவோம்.
ஓகே. இப்போ இந்த 3 ஏக்கர்லையுமே பார்த்தீங்கன்னா வருஷத்துக்கு என்னென்ன பராமரிப்புலாம் செய்ய வேண்டியது இருக்கு?
என்னென்ன பராமரிக்குன்னா களை எடுக்க வேண்டியிருக்கு, அப்புறம் வந்து உரம் கொடுக்க வேண்டியிருக்கு, அப்புறம் வந்து டக்கரில் வந்து ரொட்டேட் அடிக்க வேண்டியிருக்கு, களையை வந்து எடுக்க வேண்டியிருக்கு.
ம். இந்த களை கட்டுப்படுத்துறது.
ரொம்ப களை எடுக்க மெயினாக களை வந்து வருஷத்துக்கு 3 தடவை கண்டிப்பாக எடுத்தாகணும்.
ஆ. ஆ.
அப்புறம் வந்து தேவையில்லாமல் செடிகள் உள்ள களைகள் இருந்தால் அதையும் பிடுங்கி போடணும்.
ம். ம்.
அப்புறம் ரொட்டேட் எடுக்கணும், ரொட்டேட் அடிக்கணும், மெயின்டைன் பண்ணிகிட்டே இருக்கணும்.
ம். ஓகே. ஓகே. அதுதான் மெயினான செலவு.
ஆமாம், எந்த அளவுக்கு நம்ம அதை மெயின்டைன் பண்ணுறோமோ அந்த அளவுக்கு நமக்கு வந்து அது பயன் கொடுக்கும் மாதிரி நம்பிக்கை இருக்குது எனக்கு.
நம்பிக்கை இருக்கு.
ஆமாம், நம்ம எனக்கே இப்போ நம்பி இப்போ மரத்தினுடைய வளர்ச்சியை பார்க்குறப்ப எனக்கே ஒரு நம்பிக்கை ஏற்பட்டுருச்சு இப்போ.
ஸோ அதாவது ஓகே சார். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 2 வருஷமாக பண்ணிட்டு இருக்கீங்க. ஸோ இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா கமர்ஷியல் லீடும் எடுத்துருவீங்கன்னு நினைக்கிறேன்.
ஆமாம், நம்பிக்கை எடுத்துருவோம்.
ஆ.
அதான் மற்ற பழங்களை காட்டிலும் மற்ற பழங்களை பார்த்தீங்கன்னா வருஷத்துக்கு ஒரு ஈல்டு இருக்குது.
ஆ. ஆ.
இது வந்து 2 ஈல்டு அப்படிங்கிற 2 ஈல்டு கண்டிப்பாக இருக்குது இதில்.
2 ஈல்டு. ஆ.
அது இது வந்து வருஷம் ஃபுல்லாக காய்க்கிற பழமாக இருக்குது. அப்படிங்கிற உங்களுக்கு நார்மலாக நாட்டு பழங்களை சீசன் முடிஞ்சால் கூட இதுக்கு வந்து நமக்கு டிமாண்ட் இருக்கத்தான் செய்யும்.
ம்.
அதனால் மற்ற பழங்களை காட்டிலும் இது ஈல்டு எடுக்கிறதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்குது.
Okay sir. Okay, இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட எல்லா மரத்துலையுமே வந்து காய்களை பார்க்க முடியுது.
ஆமாம்
ஸோ நான் லாஸ்ட் வருஷத்துலேயே பார்த்தீங்கன்னா சாம்பிளுக்கான பழங்களை எடுத்து பார்த்துருக்கீங்க, டேஸ்ட்டும் பண்ணிட்டீங்க.
ஆமாம், சாம்பிளுக்கான பழம் எடுத்து பார்த்தாச்சு, டேஸ்ட்டும் பண்ணிட்டோம்.
ஸோ நாட்டு பலாவோட இதனோட டேஸ்ட்டை பற்றி நீங்களே சொல்லியிருந்தீங்க.
அதிகமாக அறுசுவையாக இருக்குது. ஆமாம்
ஓகே சார். காவல்துறையில் பணிபுரிஞ்சுட்டே பார்த்தீங்கன்னா விவசாயமும் செய்கிறீங்க.
ஆமாம்
ஸோ பழ விவசாயம் முக்கியத்துவம் கொடுத்து பலால வந்து முழுமையாக இறங்கியிருக்கிறீங்க 3 ஏக்கரில்.
ஆமாம்.
ஸோ எப்படி சார் டைம் ஒதுக்குறீங்க இந்த விவசாயத்துக்கு?
அதாவது நம்ம எனக்கு கிடைக்கிற சின்ன சின்ன நேரம், சிறிது நேரம், கொஞ்ச நேரத்தில் கிடைக்கிற ஓய்வு நேரத்தில் தான் நான் பண்ணிக்கிட்டு இருக்கேன். முழுக்க எங்கள் அண்ணன் கூட பிறந்த அண்ணன் பால்ராஜ் தான் இதை எல்லாமே பண்ணி கூட நம்ம கிடைக்கிற நேரத்தை சப்போர்ட் பண்ணுவேன்.
அதாவது வேலை முடிஞ்சா இங்கே வந்துடுவீங்க.
வேலை முடிஞ்சால் அங்கே வந்துடுவேன். நம்ம ஏன்னா இயற்கை ரொம்ப இயற்கையான காற்று, இயற்கையை நேசிக்கணும் அப்படிங்கிற ரொம்ப ரம்மியமாக இருக்குது, அமைதியாக இருக்குது, மழை அடி வேறு, காற்றும் நல்லா இருக்குது, எல்லாமே சூழல் நல்லா இருக்குது.
அதாவது இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ரம்மியமான சூழலாக இருக்கு. மலையடி வாரத்தில்.
அதனால் கிடைக்கிற நேரத்தில், எனக்கு கிடைக்கிற நேரத்தில் இங்கே வந்து நான் சப்போர்ட் பண்ணுவேன்.
ஓகே ஓகே.
ஆமாம், கிடைக்கிற நேரத்தில் ஓய்வு சிறிய சிறிய நேரத்தில்.
கிடைக்கிற கேப்பில் இயற்கை, அது கொஞ்ச நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணாலே போதும், வர மாதிரி.
ஆமாம், கொஞ்ச நேரம் நின்றுட்டா, இங்கே நின்றுட்டாலே போதும், நமக்கு வந்து அவ்வளோ மனசுக்கு வந்து அவ்வளோ அமைதியாக இருக்குது, சாந்தமாக இருக்குது.
ம்.
இங்கே வந்துட்டாலே மற்ற வெளியில் போனோம் அங்கே போனோம்னா இங்கே காட்டுக்குள்ளே வந்தாலும் மனசு வந்து கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்குது.
ரிலாக்ஸாக இருக்கு.
இல்லை ரிலாக்ஸ் இங்கே வந்துட்டு போனாலே.
ம். அதாவது வருஷத்துல அந்த 3 பராமரிப்பை மட்டும் பண்ணிட்டா போதும், பெரிய வேலை கிடையாது.
ஆமாம், வருஷத்துக்கு ரொம்பலாம் இதில் வருஷத்துக்கு 3 ட்ரிப்பு உரம் கொடுக்கணும். வருஷத்துக்கு 3 தடவை உரம் கொடுக்கணும். அப்புறம் நம்ம ஸ்ப்ரே அடிக்கணும், களை எடுக்கிறது, இதுதான் மெயின்டெனன்ஸ் வேலை.
இந்த களை எடுக்கிறது அந்த மாதிரி.
களையை கண்டிப்பாக களை எடுக்கணும், களை எடுக்கணும்.
ஓகே.
பண்ணை வந்து கொஞ்சம் பண்ணை வளைஞ்சிச்சுன்னா பண்ணையை விருத்தி பண்ணணும், வேறு பண்ணை போடணும்.
ம்.
பண்ணை அழிஞ்சிச்சுன்னா இந்த மாதிரி சின்ன சின்ன வேலை தான்.
ஓகே. நீங்கள் முழுமையாக பார்த்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ட்ரிப்பு மூலயமா தான் வந்து தண்ணி பாய்ச்சிட்டு.
ஆமாம், சொட்டு நீர் மூலியமாக தான் நாங்கள் போட்டோம். இது வரைக்கும் வந்து நாங்கள் எங்களுக்கு கிணறு கூட கிடையாது. முழுக்க முழுக்க போர் போட்டு சொட்டு நீர் மூலியமாக தான் இவ்வளோ கண்ணையும் நாங்கள் பாதுகாத்துட்ருக்கோம்.
ம். ஓகே. இப்போ இந்த சுற்றுவட்டார பகுதியில் பார்த்தீங்கன்னா நீங்கள் தான் பலால வந்து ஒரு முன்னோடி விவசாயியாக இருக்கீங்க.
ம், ஆமாம்
ஏன்னா 3 ஏக்கரில் வந்து பலா வந்து புதிய ரகமான வியட்நாம் சூப்பர் ஏர்லி அப்படின்ற ஒரு ரகத்தை வந்து நடவு பண்ணியிருக்கீங்க.
ஆமாம்,
ஸோ சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து 2 வருஷம் கம்ப்ளீட் பண்ணியிருக்கீங்க.
கண்டிப்பாக.
ஸோ இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா அதுக்கான ஈல்டு எடுத்துருன்னு ஒரு நம்பிக்கையோட சொல்லியிருக்கீங்க.
இல்லை, நம்பிக்கை வந்துருச்சு எனக்கு. ஈல்டு எடுத்துடலாம் நம்பிக்கை. அந்த இப்போ செடியை மரமுடைய வளர்ச்சியை பார்க்குறப்ப, நான் அடுத்து வந்து சத்து கொடுக்குறப்ப பழங்கள் பிஞ்சு பிஞ்சு இப்போ ஒவ்வொரு பிஞ்சாக ஒரு கண்ணுக்கு வந்து 5 பிஞ்சு, ஒரு கிளை 2 பிஞ்சு, 6 பிஞ்சு, 7 பிஞ்சு அப்படி மாறி மாறி வந்துட்டு இருக்கு.
ஓ. ம்.
இதை பார்க்குறப்ப ஈல்டு எடுத்துடலாம், நம்ம போட்ட செலவு முதல்ல கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துடலாம் அப்படிங்கிற நம்பிக்கை எங்களுக்கு ஏற்பட்டிருக்கு.
ம். ஓகே சார். இப்போ நம்ம தோட்டத்திலே பார்த்தீங்கன்னா பழங்கள் இருக்குது.
ஆ, கண்டிப்பாக காமிக்கும்.
ஸோ எங்களுக்காக கட் பண்ணி காட்ட முடியுமா சார்? பார்த்துடலாமா?
ஆ, பார்த்துடலாம். நேரடி நம்ம தோட்டத்தில் உள்ள பழத்தை எடுத்துருவோம்.
ஓகே.
இங்கேயே பார்க்குறீங்க, இங்கேயே இருக்குது.
ஆ.
இந்த பழத்தையும் எடுத்து நம்ம டேஸ்ட் பார்த்துருவோம்.
ஓகே.
இது வியட்நாம் சூப்பர் இல்லையா பலாப்பழம், சிவப்பு கலந்த மஞ்சள் நிறமாக இருக்கின்றது.
ஓகே. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சொலையும் பார்த்தீங்கன்னா அதிகமாக இருக்குது.
சுளையமும் அதிகமாக இருக்குது.
ஆ.
பழம் வெயிட்டு கம்மியாக இருந்தால் கூட சுளை அதிகமாக இருக்குது.
ஓகே.
பெரிய பெரிய நாட்டு மரத்தினுடைய பழம் காட்டிலும் இது அதே பழம் தான், ஆனால் இது வந்து அதே அளவாக இருக்குது.
ம். ஓகே. நார் வந்து கம்மியாக இருக்குது.
நார் கம்மியாக, பால் சத்து கொஞ்சம் கம்மியாக இருக்குது.
ஓகே.
நாட்டு பழம் பால் சத்து அதிகமாக இருக்கும்.
ம்.
இதில் பால் சத்து கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது.
ஓகே. அதாவது ஒரு கீத்து தான் நம்ம பார்த்தோம்.
ஆமாம், ஒன்று தான் பார்த்தோம்.
ஸோ இதில் பார்த்தீங்கன்னா நாரோட சொலை.
ஒரு பலாவில் வந்து ஒன்று தான் பார்த்தோம். ஒன்று பார்த்தாலும் கால் வாசல் வச்சுருக்கோம். அந்த கால் வாசலில் பார்த்தீங்கன்னா நாட்டு பலாவில் எவ்வளோ பழம் இருக்குமோ அதை காட்டிலும் இது அதிகமாக தான் இருக்குது. டேஸ்ட்டும் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா நல்லா இருக்குது.
ம்.
பால் தன்மை கம்மியாக இருக்குது.
ஓகே.
மற்றபடி சுளையும் வந்து அதிகமாக இருக்குது.
பலாப்பழத்தில் இப்போ பாதி பேர்வாதி வெட்டியிருக்கோம். இந்த பேர்வாதியில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 40 சுளைகள் இருக்கும். நார் சத்தும் பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியாக தான் இருக்குது.
ஓகே. ம்
பால் சத்து கம்மியாக இருக்குது. இப்போ ஜனவரி மாதம் சீசனே இல்லாத டைம்.
ம்
இந்த டயத்தில் பழம் வந்து இவ்வளோ பழம் இருக்குது.
கிட்டத்தட்ட வந்து பாதி பழம் அப்படியே தான் இருக்கு.
இப்போ கிட்டத்தட்ட பாதி அப்படியே இருக்குது. இதுலேயே 10 15 வெட்டி சாப்பிட்டோம். இப்போ சாப்பிட்டதுலேயே பார்த்தீங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது.
ஆ
அதை மீறியும் வந்து ஒரு 40 பழம் இருக்கும்.
40 பழம், 40 பழம் இருக்கும்.
பேர்வாதி இருக்குது, பேர்வாதி அப்படியே இருக்குது. 40 பழம் இருக்கும், 40 பழம் இருக்கும்.
ஸோ நம்மளும் பார்த்தீங்கன்னா நிறைய பழம் டேஸ்ட் பண்ணோம்.
நம்மளும் சாப்பிட்டு பார்த்தோம். இவ்வளோ 20 பழம் சாப்பிட்டு பார்த்தோம்.
ம்
அதை மீறி இவ்வளோ பழம் இருக்குது, பேர்வாதி அப்படியே இருக்குது.
சரிங்க.
அதே மாதிரி இந்த இது நார் சத்தும் கம்மியாக இருக்குது. நாரும் கம்மியாக இருக்குது, பால் தண்ணியும் கம்மியாக இருக்குது.
நாரும் கம்மியாக தான் இருக்குது. ஓகே சார், நம்ம தோட்டத்தில் விளைஞ்ச வியட்நாம் சூப்பர் ஏர்லி பழத்தை வந்து நம்ம கட் பண்ணி பார்த்தோம்.
ஆமாம்.
ஸோ பாதி பழத்துலேயே வந்து எவ்வளோ சொலைகள் இருக்குது, நார் எந்த அளவுக்கு குறைவாக இருக்குன்றதை நேரடியாக காட்டியிருந்தீங்க.
ம். ஆமாம்.
டேஸ்ட்டும் வந்து ரொம்ப அருமையாக இருந்துச்சு.
ஆமாம்.
ஸோ சீசன் இல்லாத டைம்லேயே பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருந்துச்சு.
ம்.
ஸோ இன்னும் 2-3 மாதம் கழித்து பார்க்கும்போது இன்னும் டேஸ்ட் கூடும் அப்படின்னு நினைக்கிறேன்.
ம். கண்டிப்பாக.
சரிங்க, இப்போ இவ்வளோ நேரம் பார்த்தீங்கன்னா உங்கள் தோட்டத்தில் என் கூட பகிர்ந்துக்கிட்டீங்க உங்களோட அனுபவத்தை.
ஆமாம்.
ஸோ புதுமையாக பார்த்தீங்கன்னா பலா ரகத்தில் வியட்நாம் சூப்பர் ஏர்லி வந்து சாகுபடி பண்ணியிருக்கீங்க.
ஆமாம், பண்ணியிருக்கோம்.
கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 2 வருஷம் கம்ப்ளீட் பண்ணியிருக்கீங்க.
ம்.
ஸோ இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் இதுக்கப்புறம் லாபம் எடுக்கிறது தான் உங்களுடைய வேலையாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
கண்டிப்பாக.
முழுமையாக பார்த்தீங்கன்னா ஒரு முறையான பராமரிப்போட இந்த தோட்டத்தை நடத்திட்டு இருக்கீங்க.
ஆமாம்.
சொல்லுங்கள், இப்போ இயர்லி பேர்ட் அக்ரி சொல்யூஷன் மூலயமா என்னென்ன சப்போர்ட்லாம் உங்களுக்கு பண்ணுறாங்க?
அதாவது 3 மாதம் ஒருக்கா உரங்கள் எப்படி கொடுக்கணும், அப்புறம் வந்து ஸ்ப்ரே எப்படி அடிக்கணும், களை எப்படி எடுக்கணும், எப்படி மெயின்டைன் பண்ணணும் அப்படிங்கிறத எங்களுக்கு மாதம் ஒரு தடவை விசிட் பண்ணி ஃபார்மர்ஸை பார்த்து என்னென்ன உரம் போடணும், எப்படி மெயின்டைன் பண்ணணும் அப்படி எல்லா ஆலோசனையும் எங்களுக்கு கொடுக்குறாங்க.
ஓகே ஓகே. ம் சரி. ம்
அப்படி ஆலோசனை கொடுக்க போய் தான் நாங்கள் இந்த அளவுக்கு மெயின்டைன் பண்ண முடிஞ்சுச்சு.
சார் வணக்கம். ஸோ இவ்வளோ நேரம் பார்த்தீங்கன்னா நம்முடைய ஃபார்மர், ஸோ அவர் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம காவல்துறையில் இருந்தாலுமே விவசாயத்தோட ஈடுபாடு இதில் பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு பண்ணிட்டு இருக்காரு அப்படின்றத சொல்லியிருந்தாரு.
அவரோட அனுபவத்தை பற்றி நம்ம. ஆமாம் சார்.
அது போக பார்த்தீங்கன்னா உங்களுடைய சப்போர்ட் எந்த அளவுக்கு இருக்குது, இயர்லி பேர்ட் அக்ரி சொல்யூஷனோட சப்போர்ட் இருக்குதுன்னு சொல்லியிருந்தாரு.
ஆமாம் சார்.
ஸோ கிட்டத்தட்ட 2 வருஷம் கடந்துட்டாரு.
ஆமாம் சார். ஒரு நம்மகிட்ட வந்து 2024 பிளான்டிங் பண்ணிட்டாப்புல.
ஓகே.
24 பிப்ரவரி மாதம் பண்ணாங்க.
ஆ
இப்போ ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா இப்போ 2026 ஜனவரி எண்டிங் ஆகிட்டு வச்சு இப்போ 2 வருஷம் கம்ப்ளீட்டாக முடிய போகுது.
ம் சரி.
அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா போன சீசன்லேயே, அதாவது போன மே ஜூன்லேயே ஒரு டைம் பழம் எடுத்தாப்புல.
ஓகே.
எடுத்து டேஸ்ட் பண்ணி பார்த்து அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 500 கண்ணில் பார்த்தீங்கன்னா ஒரு 10 கண்ணில் மட்டும் தான் பழம் வந்துருந்துச்சு
ஸ்டார்டிங்கு.
ஸ்டார்டிங்.
ஸ்டார்டிங்கில். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 100 மரத்துக்கு மேலே வந்து ஆல்மோஸ்ட் ஒரு 75% வந்து ஃப்ரூட்டிங் ஆயிடுச்சு.
ம்
இவர் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஆரம்பத்தில் வந்து பார்த்தீங்கன்னா மாட்டுச்சாணம் அந்த மாதிரி தான் கொடுத்துட்டு இருக்காப்புல.
ம்
இப்போ நம்ம அடுத்த கைடன்ஸ் வந்து நம்ம 15 நாளைக்கு ஒருக்கா வந்து நம்ம இயர்லி படி சொல்யூஷன் மூலமாக பீரியாடிக் விசிட் பண்ணுறோம். ஏன்னா மற்ற ஃபார்மருக்கும் இவருக்கு என்ன வித்தியாசம்னா, இவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு என்ன ஒரு சின்ன ஒரு பிளான்ட்ல ஒரு சேஞ்ச் இருந்தாலும் நம்ம உடனே கால் பண்ணிடுவாப்ல.
ம்
இந்த மாதிரி இருக்குங்க சார், என்ன பண்ணலாம் இது பண்ணலாம்னு சொல்லுவாங்க. என்ன மாதிரி மருந்து அடிக்கலாம், என்ன மாதிரி உரம் கொடுக்கலாம்னு சொல்லி நம்மகிட்ட வந்து ரொம்ப ஆர்வமாக கேட்பல.
ம்
ஒரு டிபார்ட்மெண்ட் ஒர்க் பண்ணாமலும் அந்த வேலையை முடிச்சுட்டு சைட் பை சைடாக வந்து இவருக்கு இது வந்து ஒரு நல்லா இதாக பண்ணிட்டு இருக்காப்புல.
ம்
இவர் என்ன ஒரு சின்ன ஒரு விதம்னாலும் நம்மகிட்ட வந்து டேரெக்டாக கான்டாக்ட் பண்ணிடுறாப்புல.
ஓகே. எது வந்தாலும் ஆலோசனை கேட்பாரு.
சரி, என்ன ஒரு ஆலோசனாலும் அவர் தயங்காம கேட்டுருவாப்புல.
ம்
அவர் எங்கே டியூட்டியே இருந்தாலும் சரி, சார் நாளைக்கு இந்த மாதிரி ஃப்ரீயாக இருந்தால் வாங்க அப்படின்னு சொல்லிடுவாப்புல.
ம்
நம்மளுமே இவர் எவ்வளோ ஆர்வப்படுறாரோ அந்த அளவுக்கு நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இவர் எந்த டைம்னாலும் அதை நம்ம பார்த்து கொடுத்துட்டு இருப்போம்.
சரிங்க.
இவர் பார்த்தீங்கன்னா இப்போ தான் உரம் வைக்க ஆரம்பிச்சிருக்காரு.
ம்
இப்போ பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு உரம் வைக்காம தான் ஒரு 4 கிலோ நம்ம பழம் எடுத்திருந்தோம்.
ம்
இது நல்லா நம்ம வியட்நாம் சூப்பர் லீக் பார்த்தீங்கன்னா வருஷமெல்லாம் காய்க்கக்கூடியது. 3 மாதத்துக்கு ஒருக்கா கரெக்டாக பீரியாடிக்காக அவர் வந்து நம்ம ஃபெர்டிலைசர் செடியெல்லாம் போட்டு கொடுத்து ஆர்கானிக்கில் வந்து உரம் கொடுத்தோம்னா ஒரு 6 to 7 kg வரைக்கும் ஒரு ஃப்ரூட் வந்து நார்மலாக கொண்டு வந்துடலாம்.
ம் கொண்டு வந்துடலாம்.
இப்போ ஒரு 3 to 4 kg தான் இருக்குது. இன்னும் ஒரு உரம் கொடுத்து நம்ம கரெக்டாக ப்ராப்பராக மெயின்டைன் பண்ணோம்னா 6 to 7 kg வரைக்கும் ஒரு பழம் கொண்டு வரலாம்.
அது இன்னும் வந்து கமர்ஷியல் ஈல்டு வந்து ஆரம்பிக்கல.
கமர்ஷியல் ஈல்டுக்கு வரோம்னா நம்ம கரெக்டான ஃபெர்டிலைசர் செடி எல்லாமே ஃபாலோ பண்ணணும்.
ஓகே.
அதை நம்ம அதை பண்ணிட்டோம்னா அவர் ஒரு இப்படி நிறைய செலவு பண்ணியிருக்காங்க.
ம்
நிறைய செலவு பண்ணோம்னா ஒரு இந்த சீசன்லேயே அவர் இந்த 2026 மூலியமே அவர் செலவு பண்ண எல்லா காசுமே எடுத்து ஆரம்பிச்சிடலாம்.
எடுத்துடலாம்.
இவர் வந்து பார்த்தீங்கன்னா சாயில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நல்லா செம்மண் கலந்த மண்.
ம்
இது வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் கிளை சாயில், அந்த கல்கிரி சாயில், அதாவது சுண்ணாம்பு கலந்த பாறை மாதிரி இருக்கும்.
ம்
அந்த மண்ணை தவிர்த்து மற்றபடி எல்லா சாயிலுமே இதை வந்து நம்ம கல்டிவேட் பண்ணக்கூடியது.
ம்
ஏன்னா கொஞ்சம் ட்ரவுட் டேலண்ட் தான், அதாவது வறட்சி தாங்கி வளரும். அதே மாதிரி எல்லா சீசனுக்குமே உங்களுக்கு இந்த வியட்நாம் சூப்லேருந்து பழம் கொடுக்கக்கூடியது.
ஓகே.
வருஷத்துக்கு ஒரு 8 மந்த்ஸ் வரைக்கும் நல்லா பழம் கொடுத்துரும்.
ம்
அதே இது இப்போ கட் பண்ண பழம் வந்து பார்த்தீங்கன்னா நவம்பர் அக்டோபரில் இது ஃப்ரூட்டிங் ஆனது.
ம்
இப்போ ஜனவரியில் நம்ம மிட்டில் கட் பண்ணிட்டோம்.
ஓகே.
ஆல்மோஸ்ட் பொங்கல் ஓவர் முடிஞ்சு கட் பண்ணிட்டோம்.
ம்
இதுலேயுமே நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நீ நம்ம சம்மரில் ஒன்றும் இதோட பழம் அடுத்த சீசன் பழம் வரும்போது இதனுடைய டிஎஸ்எஸ் வேல்யூன்னு பார்த்தீங்கன்னா இன்னும் நம்ம 18க்கு மேலே கிராஸ் ஆயிரும், 20 கிட்ட வந்துடும்.
ம்
அதோட இனிப்பு சத்து ரொம்ப இதாக இருக்கும்.
ஓகே.
அதோட மார்க்கெட்டில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நார்மல் வெரைட்டியை கம்பேர் பண்ண இதனுடைய டேஸ்ட் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும்.
ம் அதிகமாக இருக்கும்.
ஆமாம், நீங்கள் ஒரு டைம் சாப்பிட்டு பார்த்துட்டீங்கன்னா அடுத்து இதை நீங்கள் எதை விட முடியாது.
ஓகே. ஓகே, என்னென்ன மாதிரி மண்ணில் வைக்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க.
ஆமாங்க சார்.
இதுக்கான பராமரிப்பு செலவும் வந்து சார் சொல்லியிருந்தாரு, குறைவாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு.
ஆமாம்,
ஏன்னா அவரும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த 3 ஏக்கருக்குமே பார்த்தீங்கன்னா போரில் வந்து சொட்டு நீர் தான் போட்டிருக்காரு.
போரில் சொட்டு நீர் தான் தண்ணி கொடுத்துருக்காங்க.
ஸோ தண்ணியும் தேவையில்லை அதிகமாக.
தண்ணிமா வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த பீக் சம்மரில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சம்மர் டைம்ல அந்த ஏப்ரல் மே ஜூனில் வந்து ஜூலை வரைக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாட்டில் பீக் சம்மராக இருக்கும்.
ம் ம்
அந்த டயத்தில் வந்து நீங்கள் 4 டேஸ் ஒட்டு வந்து தண்ணி கொடுத்தா போதும்.
ம்
மற்ற டயத்தில் நீங்கள் மழை காலத்தில் வந்து 10 டேஸ் ஒர்க்க ஈவெண்ட்டும் தண்ணி கூட தேவைப்படாது. ஏன்னா நம்மளுக்கு அந்த அக்டோபர் மிட் ஸ்டார்ட் ஆச்சுனாலே உங்களுக்கு டிசம்பர் ஜனவரி ஃபர்ஸ்ட் வீக் வரைக்கும் உங்களுக்கு அந்த மழை காலம் இருக்கும், வடகிழக்கு பருவமாக இருக்கும்.
ம் ஓகே.
அதனால அந்த பீக் சம்மரில் கொஞ்சம் நான் 4 to 5 days ஒருக்கா நீங்கள் இன்டர்வலில் தண்ணி பாய்ச்சிக்கிட்டே இருக்கணும்.
ஓகே.
தண்ணி பாய்ச்சிட்டு இருந்தீங்கன்னா நல்லா இதாக போயிடும்.
சரிங்க.
ஏன்னா நீங்கள் நம்ம வியட்நாம் வந்து பார்த்தீங்கன்னா வருஷம் ஃபுல்லாக காய் இருக்கக்கூடாது.
ம்
காய் இருக்கும், பூ இருக்கும். அதனால நம்ம வந்து அந்த இரிகேஷன் வந்து தண்ணி வந்து பாய்ச்சறது கரெக்டாக இருக்கணும்.
ம்
ஏன்னா அந்த நம்ம தண்ணி ஒரு 10 நாளுக்கு ஒருக்கா அந்த மாதிரி பாய்ச்ச ஆரம்பிச்சிங்கன்னா அந்த பிஞ்செல்லாம் உதிர ஆரம்பிச்சிடும்.
ம்
அதனால அந்த ரொம்ப ட்ரவுட்டாக, அதாவது ரொம்ப வறட்சி நீங்கள் ஒரு 10 நாள் அந்த மாதிரி இடையில விடாமல் ஒரு 3 நாள் 4 நாள் அந்த சம்மர் டயத்தில் நல்லா பாய்ச்சிங்கனாலே போதும். அந்த பிஞ்சு வந்து நமக்கு உதிராமல் இருக்கும்.
ம்
அந்த தண்ணி விடுற கரெக்டாக பார்த்துட்டாலே போதும், நம்மளுக்கு ஓரளவு சக்ஸஸ் ஆகலாம்.
ஓகே. ஓகே சார், இன்றைக்கான வீடியோவில் பார்த்தீங்கன்னா நேரடியாக வந்து ஃபார்மல் ஃபீல்டே வந்து கொண்டு வந்தீங்க.
ஆமாம்
ஸோ அவரும் பார்த்தீங்கன்னா ஒரு 2 வருஷம் சக்ஸஸ்ஃபுல்லாக கொண்டு வந்துட்டார்.
ஆமாம் சார்.
ஸோ இந்த வருஷம் வந்து அவருடைய முதலை வந்து எடுத்துடலான்ற ஒரு நம்பிக்கையும் அவர் கொடுத்துருக்கீங்க இயர்லி பேர்ட் அக்ரி சொல்யூஷன் மூலயமா.
ஆமாம் சார், கண்டிப்பாக.
ஸோ அடுத்தடுத்து பார்த்தீங்கன்னா நிறைய வெற்றி பெற்ற விவசாயிகளை சந்திப்போம்.
ஓகே,
புது புது ரகங்களை வந்து மாற்று விவசாயமே பழ விவசாயத்தை கொண்டு போகிறதுக்கான முயற்சிகளை வந்து தொடர்ந்து எடுப்போம்.
ஓகே.
ஸோ நிறைய ஃபீல்டை பார்ப்போம். வெற்றி பெற்ற விவசாயிகளை அடுத்தடுத்து சந்திக்கலாம்.
ஓகே.
நன்றிங்க.
நன்றி, நன்றி, வணக்கம்.